இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களையும் படகுகளையும் விடுதலை செய்ய வலியுறுத்தி ராமேஸ்வரம் மீனவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கடந்த இருபத்தைந்தாம் தேதி தனுஷ்கோடி தலைமன்னார் இடையே மீன் பிடித்துக் கொண்டிருந்த போது எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கூறி முப்பத்து நான்கு மீனவர்களை கைது செய்தனர். இந்நிலையில் சிறையில் உள்ள மீனவர்களை விடுதலை செய்ய நடவடிக்கை எடுக்க கோரி மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி மீனவர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். நாகை மாவட்டம் வேதாரண்யம் தாலுகா கோடியக்கரை ஆறுகாட்டுத்துறை உள்ளிட்ட பனிரெண்டு மீனவ கிராமங்களில் இருந்து இந்த ஆண்டு இருபதாயிரத்து ஐநூற்று அறுபத்தி ஆறு ஆலிவர் ரெட்லி ஆமை முட்டைகள் சேகரிக்கப்பட்டுள்ளன. ஜனவரி முதல் மார்ச் வரை அழிந்து வரும் இனமான ஆலிவர் ரெட்லி ஆமைகள் கடற்கரைக்கு வந்து முட்டையிட்டுச் செல்வது வழக்கம். இந்த முட்டைகளை சேகரித்து முட்டை பொரிந்தவுடன் நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தைந்து நாட்கள் கழித்து அவற்றை பாதுகாப்பாக வனத்துறையினர் கடலில் விட்டு வருகின்றனர்.
புதுக்கோட்டையில் மலர்ச்சந்தை விவசாயிகள் மற்றும் ஏலக்கடையின் உரிமையாளர்கள் திடீரென சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மலர் சந்தையில் மாநகராட்சி அதிகாரிகள் திடீர் ஆய்வு மேற்கொண்டு முத்திரையில்லாத தராசுகளை பறிமுதல் செய்து எடுத்துச் சென்றனர். இதனால் ஆத்திரமடைந்த விவசாயிகள் மற்றும் ஏலக்கடை உரிமையாளர்கள் பழைய பேருந்து நிலையத்தில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.